குறிப்பாக நம்ம மதுரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களே ஒரு சிறிய குறிப்பு உங்களோடு கொடுக்க வேண்டும்.
குறிப்பாக நம்ம மதுரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களே தொண்டர்களே, ஒரு சிறிய குறிப்பு உங்களோடு கொடுக்க வேண்டும்.
இது வந்து ஒரு கட்சி யாத்திரை கிடையாது.
இது வந்து ஒரு
இந்த மதுரை வடக்கு தொகுதிக்குள்ள நூத்தி இருபத்தி ஒன்பது மாலை போட்டிருக்கீங்க. நூத்தி இருபத்தி ஒன்பது மாலை. இது கண்டிப்பாக பெருமைப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. ஒரு மாலைங்கிறது மூன்றாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய். நீங்க அந்த மாலை எனக்கு போடுறீங்கன்னா ஒரு செகண்ட் அந்த மாலையை போடுறேன். அவ்வளவு பணத்தை நம்ம விரயம் செய்திருக்கின்றோம். நூத்தி இருபத்தி ஒன்பது மாலை மூன்றாயிரம், அவ்வளவு பணம். ஷால் எண்ணிட்டு இருக்காங்க, முன்னூத்தி ஐம்பது ஷாலை தாண்டி இருக்கு. அது எல்லாமே சைனீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஃபேக் சில்க். இதனால எவ்வளவு பொருளாதார சீரழிவு ஒரு கட்சியாக நாம் ஏற்படுத்துகின்றோம் என்பதை மதுரை மாநகர பாஜகவினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நமக்கு இன்னும் இருநூத்தி இருபத்தி அஞ்சு தொகுதி போகணும். ஆனால் நம்ம இந்த யாத்திரையை பொறுத்தவரை இது மக்களுக்கான யாத்திரை. மக்கள்கிட்ட மோடி ஐயாவை கொண்டு போய் சேர்த்தறதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு நடந்து வர்றோம் சுட்டெரிக்கின்ற வெயில். ஆனா தயவு செய்து இந்த சாலை இந்த சாயங்காலத்துல நடக்கிறதுல எந்த மாலையும் நீங்க போடாதீங்க. தயவு செஞ்சு மாலை போடாதீங்க. அதெல்லாம் பணம் விரயம். அது இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அனாதாசிரமத்துக்கு அந்த பணத்தை கொடுங்க. அதனால மாவட்ட தலைவர்களுக்கு மறுபடியும் ஒரு அன்பான வேண்டுகோள் பொதுவெளியிலே வைக்கின்றேன். மாலையை தயவு செஞ்சு இந்த யாத்திரையில தமிழகத்துல டிவியில பார்க்கக்கூடிய வேறு சொந்தங்களுக்கு கூட அன்பான வேண்டுகோள், மாலை போடாதீங்க, ஷால் போடாதீங்க. ஏன்னா அதெல்லாம் அந்த ஒரு செகண்ட் ஒரு நிமிஷத்திற்காக பணத்தை விரயம் பண்ணாங்க. இந்த யாத்திரை ஒரு புனிதமான நோக்கத்துல இந்த யாத்திரை நடக்கிறது. ஒரு வேள்வியாக, ஒரு தவமாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலுமே ஐந்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் நடந்து பாரத பிரதமர் அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனையை மக்கள்கிட்ட நாம் எடுத்து சொல்றோம். அதனால அதை வந்து ஒரு புனிதமா பண்ணணும். ஒரு கட்சி நிகழ்ச்சியை போல் செய்யும் பொழுது மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காவல்துறை நண்பர்களுக்கு சங்கடம், எல்லோருக்குமே சங்கடம், எல்லோருக்குமே ஆர்வம் இருக்கு, இல்லை என்று சொல்லவில்லை. எத்தனை செல்ஃபி எத்தனை போட்டோ கேட்டாலும் எடுத்துக் கொடுக்கிறோம். ஆனா அந்த யாத்திரையினுடைய நோக்கத்தை, அந்த புனிதத்தை நாம அசுத்தம் பண்ணக்கூடாது. அதனால நம்முடைய தொண்டர்களுக்கு, தலைவர்களுக்கு மறுபடியும் என்னுடைய அன்பான வேண்டுகோளா நீங்க எடுத்துக்க. ஆடம்பரம் வேண்டாம், யாத்திரைக்கு செலவு வேண்டாம், எதுவும் வேண்டாம், மாலை வேண்டாம், ஷால் வேண்டாம், எதுவும் வேண்டாங்க. மக்களை பார்ப்பதற்கு நீங்க அனுமதி கொடுக்கணும். நடந்து போகும்பொழுது மக்களை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்கணும். எல்லாருமே குறை சொல்றாங்க, எல்லாருமே குறை சொல்றாங்க. பிரச்சனை இருக்கு எல்லோருக்குமே. அந்த பிரச்சனை எல்லாத்தையும் நம்மளால தீர்க்க முடியாதுன்னா கூட ஒரு இருபது சதவீதம் நம்மளால உடனடியாக தீர்க்க முடியும். அது நம்மளால முடியும். ஆட்சியில மத்திய அரசுல இருக்கும் எத்தனையோ விஷயங்களை செய்ய முடியும். அதுக்காக புரிந்து கொள்ள வேண்டும். கட்சி நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அதுல நாம் எல்லா விஷயத்தையும் செய்யலாம். மேடையின் மீது இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய இந்த மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் மகா சுசீந்திரன் அவர்களே, மாநில பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் ராம ஸ்ரீனிவாசன் அவர்களே, மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய சகோதரர் கார்த்திக் பிரபு அவர்களே, ஜெயவேல் அவர்களே, ஜோதி மணிவண்ணன் அவர்களே, குமார் அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்களே, ராஜ்குமார் அவர்களே, நவீன் அரசு அவர்களே, சத்தியம் செந்தில் அவர்களே, லல்லி அவர்களே, செந்தில் அவர்களே, தேவேந்திரன் அவர்களே, மண்டல் தலைவர்களாக இருக்கக்கூடிய மணிகண்டன் அவர்களே, சீதா அவர்களே, மருதாய் அவர்களே, மாணிக்கவேல் அவர்களே, சகோதரர் மாரி சக்கரவர்த்தி அவர்களே, விஸ்வநாத் அவர்களே, எம் கண்ணன் அவர்களே, குறிப்பாக இந்த மதுரை வடக்கு தொகுதியில என் மண் என் மக்கள் யாத்திரையில மிக அற்புதமாக நம்மோடு நடந்து வந்து இந்த வேள்வியில நீங்களும் கூட பங்கேற்றிருக்கின்றீர்கள் சகோதர சகோதரிகளை. அதாவது ஒரு வெயில்ல ஒரு தலைவர் நடக்குது வேற. தமிழகத்துல பல யாத்திரைகளை பார்த்திருக்கின்றோம். தலைவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை நடந்து போயிருக்கின்றார்கள். அப்படியே ரோட்ல நடந்து போவாங்க ஒரு பிரச்சனைக்காக, ஒரு விஷயத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக. அதில் ஆனா இந்த யாத்திரை என்பது முற்றிலும் மாறுபட்ட ஒரு யாத்திரை. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கு போறோம். ஒரு ஒரு தொகுதியில மக்களிடம் மக்கள் வீட்டிலேயே நம்ம சந்திக்க நடந்து போறோம். ஐந்துல இருந்து ஆறு கிலோமீட்டர் தூரம் காலையில, சாயந்தரம் ஐந்துல இருந்து ஆறு கிலோமீட்டர் தூரம் போகும் பொழுது மக்கள்கிட்ட மோடி ஐயாவுடைய சாதனையை சொல்றோம். மோடி ஐயா ஒன்பது ஆண்டுகள்ல நம்முடைய மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்றோம். குறிப்பாக தமிழகத்திற்கு ஒன்பது ஆண்டுகள்ல மோடி ஐயா கொடுத்திருக்கக்கூடிய பணம் மட்டுமே திட்டங்கள் மூலமாக பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வந்திருக்கு. இது சரித்திரம். இது எந்த ஒரு ஆட்சி காலத்திலும் கூட ஒரு ஒன்பது ஆண்டு காலத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்ஃபிளேஷன் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா கூட பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி எங்கேயும் வரவில்லை சகோதர சகோதரன், இங்க வந்திருக்கு. ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி ஒன்பது ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக ஏழை எளிய மக்களை அவர்களை மையமாக வைத்து இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கொடுக்கணும், கழிப்பறை இல்லாதவர்களுக்கு கழிப்பறை கொடுக்கணும், திட்டங்கள் இல்லாதவர்களுக்கு திட்டம் கொண்டு போ கொடுக்கணும், விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணத்தை கொண்டு போய் சேர்த்தணும், பயிர் காப்பீடு செஞ்சு கொடுக்கணும், ஏழைகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு கொடுக்க வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா இதுவரை அரசு எட்டி பார்க்கவில்லை, அவங்க வீட்டுக்குள்ள அரசு வரவே இல்லைங்க. மோடி ஐயா வந்த பிறகுதான் ஒரு ஒரு வீட்டிற்குமே மத்திய அரசு வருகிறது. வீட்டிற்குள்ள எட்டு பார்த்து அவர்களுக்கு என்ன திட்டம் வேண்டுமோ அதை மத்திய அரசு கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம். இது ஒரு பக்கம் மோடி ஐயாவுடைய அரசுடைய சான்று. சாதாரண பொதுமக்கள் கூட சொல்லுகின்றார்கள், ஐயா மோடி ஐயா வந்த பிறகு நாடு முன்னேறி இருக்கிறது, நாடு முன்னேறி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினான்குல ஒரு சராசரி இந்தியனுடைய வருமானம் என்பது எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வருடத்திற்கு, வருடத்திற்கான வருமானம் எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய். இன்னைக்கு ஒன்பது ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலே சராசரி இந்தியனுடைய வருமானம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி இரண்டாயிரம் ரூபாய் ஏறி இருக்கு. நீங்க பாருங்க எந்த அளவுக்கு நம்முடைய வருமானம் ஏறி இருக்கிறது என்று நீங்கள் பாருங்க. அதனால்தான் பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம்னா இன்னைக்கு ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கின்றோம். ஆறு படிக்கட்டுகள் உயர்ந்திருக்கின்றோம்.
இன்னும் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளிலே ஐந்தாவதிலிருந்து மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்து விடுவோம். அந்த அளவுக்கு இந்தியாவுடைய வளர்ச்சி உலக நாடுகள் மத்தியிலே இந்தியா என்று சொல்லும் பொழுது ஓ வேகமாக வளர்ற நாடு, நிலையாக இருக்கக்கூடிய நாடு, உறுதியான ஆட்சியாளர் இருக்கக்கூடிய நாடு, எல்லாவற்றுக்கும் மேலாக மோடி அவர்கள் இருக்கக்கூடிய நாடு என்பது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்குமே தெரியும். சகோதர சகோதரி, இரண்டாயிரத்தி பதினான்கு முன்பு இந்தியாவை பொறுத்தவரை ஊழல் நாடாக, ஊழல் செய்யக்கூடிய நாடாக பார்த்தார். எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நம்முடைய நாட்டினுடைய தலையெழுத்தை முழுமையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாற்றியிருக்கிறார். இன்னொரு பக்கம் நம்முடைய திமுகவுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி குறிப்பாக இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மாதமாக அந்த ஆட்சியை பார்க்கிறோம். திமுக ஆட்சியினுடைய முகவரி கேட்டீங்கன்னா மூன்றே மூன்று வார்த்தை மட்டும்தான், கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன். மூன்றே மூன்று வார்த்தைகள் மட்டும்தான் திமுக ஆட்சியினுடைய முகவரியாக இருக்கிறது. கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன், இந்த மூன்று மட்டும்தான் திமுகவை தினமும் கூட இயக்கிக் கொண்டிருக்கிறது. திமுகவுடைய முதல் குடும்பத்திற்காக ஒரு அரசு, அதற்காக ஆட்சியாளர்கள். அதனுடைய திமுகவுடைய முதல் குடும்பம் என்று சொல்லும் பொழுது மகன் உதயநிதி ஸ்டாலின் இருந்து மருமகன் சபரீசன் ஸ்டாலின் இருந்து சபரீசன் அவர்கள் ஆரம்பித்து அவங்க ஆடிட்டர் சண்முகராஜிலிருந்து ஒரு ஒரு பெயருமே இன்னைக்கு ஊழலை உருவாக்கக்கூடிய ஒரு புதிய ஊழல் சகாப்தத்தை படைக்கக்கூடிய அந்த பாதையில நின்று கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. குறிப்பாக மதுரையை பொறுத்தவரை ஒரு பக்கம் கம்யூனிஸ்ட் எம்பி இருக்கிறார். கம்யூனிஸ்ட பத்தி உங்களுக்கு தெரியும், வேணும்னு கேட்கவும் மாட்டாங்க, வந்ததை விடவும் மாட்டாங்க. அதே போன்ற ஒரு ஆட்சி. மதுரையை நாம் தூங்கா நகரம் என்று சொல்லுகின்றோம். City that never sleeps, தூங்காமல் இயங்கக்கூடிய ஒரு ஊர், மிக வேகமாக வேலை பார்க்கக்கூடிய ஊர் மதுரை. ஆனா மதுரைக்கு தகுந்த எம்பி இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. புத்தக திருவிழால பேச்சு கொடுப்பதற்கு ஒரு எம்பி, எழுத்தாளராக இருக்கக்கூடிய ஒரு எம்பி இருக்கின்றார்களோ தவிர மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய எம்பி இல்லை. மதுரை, கோயம்புத்தூர் போன்ற நகரங்கள் வேகமாக வளர வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியை ஒட்டி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஒட்டி இங்க இருக்கக்கூடிய எம்பி இருக்கும். அப்பதான் மத்திய அரசுடைய திட்டங்கள் இன்னும் வேகமா. இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெரிய பாலம் மதுரை மாநகரத்துக்கு ஏழரை கிலோமீட்டர் பாலம் ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரும் பொழுது உலகத்தரம் வாய்ந்த All India Institute of Medical Science மதுரையிலே மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிடும். எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி திறக்கப்பட்டு விட்டது. எய்ம்ஸ் மருத்துவமனை இந்தியாவில் எந்த எய்ம்ஸுக்கும் இல்லாத பெருமை இங்க இருக்கு. ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் செலவுல இங்க எய்ம்ஸ் மருத்துவமனை பாரத பிரதமர் அவர்கள் திறக்க இருக்கிறார். இந்தியாவில வேற எய்ம்ஸ் இருக்குதுங்க, அறுநூறு கோடி ரூபாய், ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய், எட்நூறு கோடி ரூபாய் எய்ம்ஸ் இருக்கு. ஆனா பிரதமருடைய கனவு எப்படி வடக்கே டெல்லியில் எய்ம்ஸ் இருக்கோ அதே போல தெற்கே முழு தென் பகுதிக்கும் சேர்ந்து ஒரு எய்ம்ஸ் மதுரைக்கு இருக்க வேண்டும். அதனால்தான் இரண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு இருபத்தி இரண்டாயிரம் பேர்த்துக்கு நேரடியாக மறைமுகமாக வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய All India Institute of Medical Science மதுரைக்கு வர இருக்கிறது. சகோதர சகோதரி, இன்னைக்கு திமுக காரன் இவ்வளவு பேசுறான், இவ்வளவு பணம் கொள்ளையடிக்கிறான், மக்களுக்கு வரக்கூடிய எந்த திட்டங்களுமே வர்றது. இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக ஒரு எய்ம்ஸை கொண்டு வரவில்லை. ஒரு எய்ம்ஸ். ஐந்து முறை மாநிலத்துல பல முறை மத்தியில் ஆட்சியில் இருந்த திமுக எய்ம்ஸ் என்கின்ற கனவே அவர்களுக்கு இல்லை. ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு எய்ம்ஸை கொண்டு வரும்பொழுது குத்துது, குறையுது, அது வெள்ளை பெயிண்ட் அடிக்கணும், கருப்பு பெயிண்ட் அடிக்கணும் என்று புகார் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல வரப்போகின்ற எய்ம்ஸ் என்பது தென் இந்தியாவிற்கே மையமாக மதுரை என்பது மருத்துவ மாநகரமாக தென் இந்தியாவிற்கு உருவாக போகிற சகோதர சகோதரி. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு மதுரையில் நாம் உள்ளே தொடர்ந்து பார்க்கும் பொழுது இவர்கள் சொன்னது எதுவுமே செய்யல. இன்னைக்கு ராஜாஜி அரசு மருத்துவமனையில முழுமையாக மக்களுக்கு சிகிச்சை கொடுக்க வேண்டும் என்றால் இரண்டாயிரம் செவிலியர்கள் வேண்டும், இரண்டாயிரம் நர்ஸ் வேண்டும். ஆனா இன்னைக்கு ராஜாஜி அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மொத்த செவிலியர்கள் என்பது வெறும் அறுநூத்தி எழுபது பேர், ஆயிரத்தி முன்னூறு செவிலியர்கள் வேகன்சி. இன்னொரு பக்கம் சென்னைக்கு வந்தீங்கன்னா செவிலியர்கள் எங்களுக்கு வேலை கொடுக்கவில்லை என்று போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார். அரசு பள்ளிகளுக்கு போனீங்கன்னா ஆசிரியர்கள் பற்றாக்குறை. சென்னைக்கு வந்தீங்கன்னா டெட் எக்ஸாம் பாஸ் பண்ண ஆசிரியர்கள் அங்கே போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு வேலை கொடுக்கல. ஏன்னா வேலை கொடுத்தால் சம்பளம் கொடுப்பதற்கு தமிழகத்திலே பணம் இல்லை. சகோதர சகோதரி, நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றுகின்றேன் மாற்றுகின்றேன் என்று சொல்லி கடன் வாங்கியதிலே நம்பர் ஒன் மாநிலமாக நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தை மாற்றி வச்சிருக்கார். ஏழு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி கடன். அதிலும் குறிப்பாக ஒரு ஒரு குடும்பத்தினுடைய தலையின் மீது இருக்கக்கூடிய கடன் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். ஒரு குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய கடன் இன்னைக்கு ஏழு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் கடன் நாம் வச்சிருக்கோம். இந்தியாவில் அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம், அதிகமாக குடிப்பவர்கள் மாநிலம், லஞ்சம் கொடுப்பதிலே முதல் மாநிலம். இதுல தான் திராவிட மாடல் அரசு திமுகவோட லஞ்சம் என்று தமிழகத்தை இதுல முதல்ல வச்சிருக்கு. அரசு வேலை கொடுப்பது நம்பர் ஒன் கிடையாது. தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லியிருந்தார்கள், ஆட்சிக்கு வந்தவுடன் ஐந்து ஆண்டுகள்ல மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுப்பேன் என்று சொன்னார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இருபத்தி ஏழு மாசத்துல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுக்கிறோம். இன்னைக்கு ரெண்டாயிரம் பேருக்கு கூட அரசு வேலை கொடுக்கணும். லஞ்சம் இல்லாமல் ஆட்சியை கொடுப்போம் என்பது நம்முடைய கனவு. காமராஜர் ஐயாவிற்கு பிறகு தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு திமுக கரப்ஷன்ல ரெக்கார்டு பண்ணிருக்காங்க. இதுவரை தமிழகத்தில் எந்த ஆட்சியும் கூட, இந்தியாவில் எந்த ஆட்சியும் கூட திமுக அளவுக்கு லஞ்சத்திலே திகழ்ந்த ஒரு ஆட்சி இந்தியாவிலே கிடையாது. அதனால்தான் இதற்கு முன்பு இருந்த மதுரையை சார்ந்த நிதியமைச்சர் திரு பி டி ஆர் அவர்கள் ஒரு இடத்துல பேசினாங்க. அந்த டேப்பை நாம போட்டுவிட்டோம். மகனும் மருமகனும் சம்பாதித்திருப்பது முப்பதாயிரம் கோடி ரூபாய். இருபத்தி ஏழு மாசத்துல சம்பாதிச்சிருக்கிறாங்க முப்பதாயிரம் கோடி ரூபாய். இவங்க தாத்தா தன்னுடைய தாத்தா என்பது கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல சம்பாதிச்சதை விட இவங்க ரெண்டு பேரும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க. அவருக்கு பரிசு என்ன? தொகுதி மாற்றம். ஒரு கிளி ஜோசியம் பார்த்தா கூட கிளி பேசுறேன், பாத்துருக்கீங்களா? ஆனா பிடிஆர் நான் பேசி நாலு மாசம்.
நான்கு மாதமாக வாயை திறக்காம ஒரு அமைச்சர், பிடிஆர் பேசாம இருக்கிறது உலக அதிசயம், பேசாம இருக்க. ஏன்னா முதல் குடும்பத்துல சொல்லிட்டாங்க, இன்னொரு பேசினா இந்த துறையும் கிடையாது, வெளியே அனுப்பிடுவேன் என்று. அப்படிப்பட்ட ஊழலை திளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய முதல் குடும்பம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரையை என் மண் என் மக்கள் என்று சொல்லுகின்றோம். இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய யாத்திரையாக இருந்தால் என் மகன் என் பேரன் என்று சொல்லியிருப்பார். என் மகன் என் பேரனுக்காக ஒரு குடும்பத்தை நடத்துறாங்க, ஆட்சி நடத்துறாங்க சகோதர சகோதரிகளே. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டளை அமர வைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. நம் நாடு இன்னும் அடுத்த கட்டம் செல்வதற்கு, இன்னும் வேகமாக செல்வதற்கு, ஊழல் இல்லாத ஆட்சி மத்தியிலே நீடிக்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை. இன்னைக்கு குள்ளநரிகள்லாம் ஒன்னா சேர்ந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு இருபத்தி ஆறு கட்சி ஒன்னா சேர்ந்து இந்த மாதிரி பிரதமரை நாங்கள் மூன்றாவது முறை வர மாட்டோம். அதுல இந்த குரூப்ல யார் இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். யாரு மேலையெல்லாம் லஞ்ச கேஸ் இருக்கோ, யாரு மேலையெல்லாம் லஞ்ச ஊழல் கேஸ் இருக்கோ, யாரெல்லாம் குடும்ப அரசியல் பண்ணுகின்றார்களோ அவங்க எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து இருக்காங்க. அவங்களோட ஒரே ஒரு வார்த்தையை கேட்கின்ற நண்பர்கள்ட்ட, நண்பர்களே, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய நண்பர்களே, உங்களுடைய பிரதம மந்திரி வேட்பாளர் யார்? எங்களுடைய வேட்பாளர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் ஒன்பது பத்து ஆண்டுகளாக ஆட்சியில மறுபடியும் ஐந்து ஆண்டு, மறுபடியும் ஐந்து ஆண்டு உலகம் போற்றக்கூடிய உத்தமராக இருக்கக்கூடிய மோடி ஐயா மறுபடியும் பிரதமர் வேட்பாளர் எங்களுக்கு. உங்களுக்கு யார்? ஒரு உடன்பிறப்பு சொன்னார், அண்ணே ஒரு ஐடியா யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு. என்ன ஐடியா யோசிச்சுக்கிறீங்க? திங்கக்கிழமை அன்னைக்கு மம்தா பானர்ஜி பிரதமர், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நிதிஷ்குமார் பிரதமர். ஏன்னா சமாளிக்க முடியாதுன்னு எல்லாத்தையும் எல்லாமே கொள்ளையடிக்கணுங்கிறாங்க. ஆளுக்கு ஒரு நாள் விட்டா வேலை முடிஞ்சது. புதன்கிழமை கேசிஆர்னு, நம்ம அண்ணன் ஸ்டாலின் அவர் வியாழக்கிழமைனாரு. ஏங்க நம்மால் வந்து கூட்ட அந்த கூட்டத்திலேயே போய் வாய் பேசாம உட்கார்ந்துருக்காரு. பிரதமர்னா கொஞ்சம் ஆங்கிலம் ஹிந்தி எல்லாம் தெரிஞ்சு கையெழுத்தெல்லாம் போடணும், எப்படி சமாளிப்பார்? அண்ணே எதுவுமே தெரியாம இப்ப இருபத்தி ஏழு வருஷமா ஆட்சி நடத்துறோம், டெல்லி போய் நடத்த முடியாதுங்கிறீங்க, அதான் நாங்க பாத்துக்கோங்க. சரி, இப்ப ராகுல் காந்திக்கு எப்ப பிரதமர் கொடுப்பீங்கன்னா சனி ஞாயிறுனே அப்படின்னு. ஏங்கன்னா அன்னைக்கானே கவர்மெண்ட் லீவு அப்படின்னு. இதை போன்ற கூட்டணி கட்சிகள், இதை போன்ற நண்பர்கள், இவர்கள் எல்லாம் பிரதமர் வேட்பாளர் இல்லாதவர்கள் என்ற ஒரு கூட்டணியை உருவாக்கி கொண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எதிர்ப்பதாக வந்து களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரிகள். இது எப்படின்னா இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை இந்தியா எப்படி இருந்ததோ அப்படி இருக்க வேண்டும் என்பது இவர்களுடைய ஆசை. டாய்லெட் பேப்பர்ல காமன்வெல்த் கேம்ஸ்ல டாய்லெட் பேப்பர்ல ஊழல் பண்ணாங்க இவர்கள். இந்தியாவில எதையுமே விட்டு வைக்கல. மரத்திலிருந்து, செடியிலிருந்து, கொடியிலிருந்து, கல்லிலிருந்து, தண்ணியிலிருந்து, காத்திலிருந்து எல்லாத்தையும் ஊழல் பண்ணிட்டு இப்ப ஒரு பத்தாண்டு ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் கிளம்பி வந்திருக்கு இந்த கூட்டம். அதனால் மதுரை உட்பட அனைத்து இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி சார்ந்திருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் வரக்கூடிய எம்பிக்களை நீங்கள் ஆதரவு கொடுத்து டெல்லிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். நமக்கு நிச்சயமாக தெரியும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு ஆட்சியில் வந்து அமருவார், மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த நானூறுல நாம நாற்பது கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த எண்மண் எண்மண் எண் மக்கள் யாத்திரையினுடைய நோக்கம். சகோதர சகோதரிகளே, நாற்பது எம்பிக்கள் நம்ம இருக்கும்.
மதுரை போன்ற மிக வளர்கின்ற ஒரு மாநிலம் வேகமாகும். இன்னும் நிறைய technology park, manufacturing, I T company எல்லாம் கொண்டு வந்து இறக்கி தரலாம். இன்னைக்கு மதுரைக்கு வளர்ச்சி ரொம்ப குறைவா இருக்கு. அது மாற வேண்டும் என்றால் நரேந்திர மோடியை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் இங்க எம்பியா வரணும். அந்த அளவுக்கு ஒரு திட்டமிடுதல் இருக்கணும், அந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கணும். மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, சென்னை இதெல்லாமே பாரதிய ஜனதா கட்சி சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகளுடைய எம்பிக்கள் வரும் பொழுது இன்னும் மதுரை வேகம் எடுக்கும். இப்பவே தூங்கா நகரம்னு சொல்றோம். நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்குறீங்க. ரெண்டு மணிக்கு போனால் நல்ல மல்லிகை இட்லி எங்கேயோ ஒரு இடத்துல கொடுத்துருவீங்க. அந்த அளவுக்கு மதுரை பேர் வாங்கியிருக்கு. ஆனா மதுரை தொழிலும் அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை சகோதர சகோதரிகளே. அதனால் நிச்சயமாக உங்களுடைய ஆதரவு நரேந்திர மோடி ஐயாவுக்கு இருக்க வேண்டும். அவருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறை வருமாக வரும் பொழுது தமிழகத்துல மதுரை உட்பட நாற்பது எம்பிக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி, சகோதர சகோதரிகளே, நம்ம எங்கெல்லாம் இந்த என் மண் என் மக்கள் யாத்திரை சென்று கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் நம்முடைய ஒரு டீம் ஒரு இருபத்தி ஒரு பேர் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வரும் பொழுது சில பேர் குப்பை போட்டிருப்பாங்க, பிளாஸ்டிக் பாட்டில் கீழே போட்டிருப்பாங்க, அதையெல்லாம் சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் தலைமையில சரவணன் அவர்கள், செல்வி கிருஷ்ணன் அவர்கள், தனலட்சுமி அவர்கள், முருகேஷ் பாண்டி அவர்கள், கிருஷ்ணன் அவர்கள், பிச்சைவேல் அவர்கள் எல்லாம் பின்னாடி நின்று இருக்காங்க. சிவகுமார் அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள், இருபத்தி ஒரு பேர் நாங்க வந்த ரோட்டை சுத்தப்படுத்துறீங்க.